100 வயசில் கோடாலியால் வெட்டுறாரு. அந்த மரத்தை துண்டு துண்டா சில்லாக்குறாரு பாருங்க. அப்பா, 100 வயசு ஆகுதாம்.
பாருங்க, 30 வயசு இளைஞர் மாதிரி வேலை செய்கிறாரு.
சில்லு சில்லாக்கி அவர் விறகுக்கு எடுத்துகிட்டு போகிறார் பாருங்க. 100 வயசு. 100 வயசானால் ஒருத்தர் வந்து இப்போ சந்திக்க போகிறோம். அவர் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த ஒரு மரத்தோட வேரை வந்து வெட்டி விறகுக்காக எடுத்துகிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மலாம் வந்து ஒரு 80 வயசு, 85 வயசு, இல்லை அதிகபட்சம் 90 வயசு தான் அவர் மதிக்க தோணும். இப்போ பாருங்க, 100 வயசில் வேலை செஞ்சுட்ருக்காரு. இப்போ அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுவோம். நம்மலாம் 100 வயசு வரைக்கும் வாழ்கிறத ஆசைப்படுறத விட நம்ம 100 வயசு வரைக்கும் வாழணும்னா இவர் மாரி ஒரு ஆரோக்கியமாக இருந்தால் இருக்கணும். இல்லாட்டி போனால் அது வேஸ்ட்டு. ஏன்னா இந்த வயசில் அவ்வளோ சூப்பராக உழைச்சிட்ருக்காரு. இது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் அவருக்கு. எப்பா,
இப்போ காலைல என்ன சாப்பிட்டீங்க? ஆ, காலையில் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலைல ஒன்றும் சாப்பிடல.
ஆ. ஆ.
போய் ஆக்கினாதான்.
ஆக்குனாதானா?
அட பாவமே.
அப்போ மத்தியானம் ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவீங்களா?
நான் கேட்டது அவர் காதில் விழல.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, கீழே விழுந்துருச்சு. 100 வயசு முதியவர் அவர். பாருங்க எவ்வளோ இதாக பண்ணி.
ரெண்டு சின்ன உளி சுத்தியலுக்கு கைப்பிடி அவரே செஞ்சிட்டாரு.
தொலைக்காரம் மோளம் அடிக்கிறானே.
ஆ, அண்ணா அண்ணா, இவரு வயசு 100ன்றாருண்ணா. ஆ ஆ, நிஜமாவா? ஆ.
100 தாண்டிடுச்சான் வயசு இவருக்கு.
சரிண்ணா சரிண்ணா, அதான் கேட்டேன், எனக்கு நம்ப முடியல.
இவ்வளோ
என்ன வேலை செய்கிறாரு இந்த வயசுல?
ஆடுறானே.
விறகுக்கா? ஏன் இந்த வயசுல செய்றீங்க?
நான் கேட்குறது அவருக்கு காதில் விழல.
வயசு என்ன இருக்கும் உங்களுக்கு? வயசு என்ன இருக்கும்? வயசு என்ன இருக்கும்? 100 வயசா? 100 வயசு ஆகுது? என்ன சொல்றீங்க?
100.
ஆ, 100 வயசு உங்களுக்கு?
கல்யாணம் பண்ணதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
எனக்கு கல்யாணம் பண்ணதான் அவருக்கு தெரியுமா சொல்கிறாரு.
100 வயசுல இந்த வேலை செய்றீங்க.
பாருங்க, பெரிய வேர் எடுத்து எடுத்து போயிருக்காங்க. ஒரு மரம் விழுந்திருக்கு. அந்த மரம் வந்து ஆ.
நீங்கள்லாம் முருங்கை மரம்.
நான் முருங்கை மரமா?
60-70ல பூடுவீங்க.
என்ன போயிடுவேனா?
ஆ
என்னை கண்ணு தெரியாதவன் எழுதிட்டான்.
ஆ
கண்ணு தெரியாதவன் எழுதிட்டான்.
ஆ.
அதனால் 100.
கண்ணு தெரியாத எழுதிட்டான்னா புரியல. கண்ணு தெரியாத எழுதிட்டான்னா?
ஆ, கண்ணு தெரியாதவன் தான் எழுதிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மண்டவாடை.
இந்த வயசுல எவ்வளோ காமெடியாக பேசுகிறாரு பாருங்க.
உடம்புக்கெல்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
ஆ?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை?
அந்த நாளில் குடிச்சு கூய்.
கூழ.
கூய்.
ஆ ஆ.
ஒரு கவனம் மட்டும் பலியாக இருந்தான்.
ஆ.
பலியா பலியாக வருவான்.
ஆ.
பேர் பாய் சாப்பிட்டு பேர் பாய் குப்பிட்டு சாப்பிடுவான்.
ஆ.
அந்த காலத்து கூழ் இப்போ இவருக்கு வேலை செய்யுது.
சாப்பிட முடியாது.
ஆ.
தடுமாற்றம் இல்லாமல் பேசுகிறாரு.
பாருங்க, 100 வயசு ஆகுதுங்கிறாரு. ஒரு மரம் வந்து விழுந்திருக்கு. அந்த மரத்தை வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க. அந்த வேரை மட்டும் வெட்டிட்டு போயிட்டாங்க, பெருசாக இருந்ததை.
என்ன பண்ணுறது?
அதை வந்து நானும் ஒரு வாரமாக பார்த்துட்டு இருந்தேன், என்ன ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்து வெட்டிகிட்டே இருக்காருன்ட்டு. அவ்வளோ பெரிய ரொம்ப பெருசாக இருந்தது. அதை வந்து இப்போ இந்த அளவுக்கு வெட்டி சின்னதாக இருக்காரு, விறகுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ நீங்களே தான் சமைச்சு சாப்பிட்றீங்களா?
ஆ?
நீங்களே தான் சமைச்சு சாப்பிட்றீங்களா?
நானே தான்.
ஆ.
யாரும் இல்லாத மெட்ராஸில் இருக்கிறாங்க.
ஆ.
இவரோட சொந்தம்லாம் மெட்ராஸில் இருக்காங்களாம்.
ஐயோப்பா, வெட்டி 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 இந்த மரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில்லி சில்லியாக எடுத்துட்டாரு பாருங்க. சில்லி சில்லியாக எடுத்து போய் சமைச்சு ஒரு தனியாக சாப்பிட்றாராம். 100 வயசுங்கிறாரு. ஆனால் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கார் இவர். உங்களுக்கு வந்தோடனே எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவீங்களா? ஓகே. 100 வயசில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க. 100 வயசில் வேலை செய்கிறாரு. அப்பா ஆச்சரியம் தான்.
வாழ்க இவர்.